Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற healthy tips என்னன்னா, பச்சை பட்டாணியில் இருக்கிற நன்மைகள் தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. நம்ம உடலுக்கு தேவையான நல்ல சத்துக்கள் அனைத்தும் இதில் இருக்குது. ஆனாலும் இதில் சில பிரச்சனைகளும் இருக்குது. இதை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடவும் கூடாது. அதே நேரத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து இது வாயு பிரச்சனையை அதிகப்படுத்தலாம். ஸோ உங்களுடைய உடலுடைய தன்மையை பொறுத்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. இது அதிகமாக எடுக்கும்போது சில பேருக்கு மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் இருக்க இன்னும் நன்மைகள் என்னென்னு நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. பச்சை பட்டாணியில் பார்த்தீங்கன்னா உடலுக்கு தேவையான நன்மைகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி இதில் நிறைய நோய்கள் குணமாகவும் வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் இருக்க நார்ச்சத்தும் கால்சியமும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உயர் ரத்த அழுத்தம், ஹைப்பர் டென்ஷன் போன்ற இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்களும் இதை தொடர்ந்து சாப்பிடும்போது அந்த பிரச்சனையிலிருந்து குணமாகிறது நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இந்த பச்சை பட்டாணியில வந்து நிறைய புரதமும் நார்ச்சத்தும் அதிகமாக இருக்கிறதால இன்சுலின் செயல்பாட்டை வந்து சரி செய்யறதுக்கு இது உதவியா இருக்கு. அதனால பிளட் சுகரையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே போல இந்த பச்சை பட்டாணியில இருக்கிற நன்மைகள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிறுநீரகங்களை சுத்தம் செய்யறதுக்கு உதவியா இருக்கு. அதே போல சிறுநீரக கற்கள் ஏற்படாதபடிக்கு அதை தடுக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்றாங்க. பச்சை பட்டாணியில பார்த்தீங்கன்னா இரும்பு வந்து அதிகமா இருக்கு. அயன் கண்டென்ட் அதிகமா இருக்கிறதால அனிமியா போன்ற இரத்த நோய்களால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதை கொடுக்கும்போது அந்த பிரச்சனைகள் குணமாக நிறைய வாய்ப்பு இருக்கு. பச்சை பட்டாணியில பார்த்தீங்கன்னா குறைஞ்ச கலோரியும் அதே மாதிரி அதிகமான நார்ச்சத்தும் இருக்கிறதால இது வெயிட் லாஸுக்கு ரொம்ப உகந்ததா இருக்கு. ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுல இருக்க கால்சியமும் மேங்கனீஸும் பார்த்தீங்கன்னா எலும்புகளை நல்லா வலிமைப்படுத்துறதுக்கு உதவியா இருக்கு. இதனால எலும்பு மூட்டு வலி எல்லாம் குறையிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. இந்த பச்சை பட்டாணியில நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதால நம்மளுடைய குடல் வந்து சீராக இயங்குறதுக்கும் செரிமான பிரச்சனைகள் ஏற்படாம இருக்கிறதுக்கும், அதே மாதிரி முக்கியமா பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் வந்து குறையிறதுக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் குணமாக்குறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த மாதிரி அதிகமான பலன்களை கொண்ட பச்சை பட்டாணியை குறைந்த எண்ணெயில சமைத்து சாப்பிடுவது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல இருக்க விட்டமின்கள், கனிமங்கள் பார்த்தீங்கன்னா இதுல இருக்க விட்டமின்கள் ஏ, சி, கே, கால்சியம், இரும்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கிறதால ரத்த ஓட்டத்திற்கும் ரொம்ப நல்லா அதிகமா இது யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி எலும்பு பிரச்சனைகள் எல்லாம் வராம இருக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இவ்வளோ நன்மைகள் இருக்கிற பச்சை பட்டாணியை ஒரு சில பேர் இதை சாப்பிடக்கூடாது. யாருன்னு பார்த்தீங்கன்னா சில பேர் வாத நோயினால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இதை வந்து கொஞ்சம் குறைஞ்ச அளவுல எடுத்துக்கலாம், இல்லை எடுக்காம தவிர்த்துக்கிறதும் ரொம்ப நல்லது.
ஆல்ரெடி சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏற்கனவே சிறுநீரகத்தில் கற்கள் இருக்குன்றவங்க இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் கற்கள் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா ஹைப்போதைராய்டிசம், ஏற்கனவே தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது இன்னும் கொஞ்சம் தைராய்டு பிரச்சனையை அதிகப்படுத்த வாய்ப்பு இருக்கு. அதனால இதை எடுத்துக்கிறதா இருந்தால் கவனமான முறையில் தேவையான அளவு மட்டும் எடுத்துக்குங்க. பச்சை பட்டாணி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பல நன்மைகள் இருக்கு. ஆனாலும் சில பேருக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறவங்க இதை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அப்படி சாப்பிடணும்னா இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்களுடைய மருத்துவரை ஒரு டைம் ஆலோசனை பண்ணிட்டு இதை நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவும் சிறந்தது. இவ்வளவு நன்மைகள் இருக்கிற பச்சை பட்டாணியை நல்லா ஆரோக்கியமான முறையில் எப்படி சாப்பிட்றதுன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப சுவையாகவும் நல்லாவும் இருக்கும். இது கூட கொஞ்சம் பருப்பு, காய்கறிகள், எலுமிச்சப்பழம், அதே மாதிரி மிளகுத்தூள், உப்பு, மஞ்சள் தூள்லாம் போட்டு கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் சேர்த்து நீங்கள் இதை வந்து ஒரு சாலடாக சாப்பிடும்போது இதில் இருக்கிற விட்டமின்களும் நார்ச்சத்துக்களும் அதிகரிக்கும். அதனால் நம்மளுடைய உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடும். அதே மாதிரி பச்சை பட்டாணியை சூப் வச்சும் குடிக்கலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உடல் சூடெல்லாம் குறைஞ்சி ஜீரண சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கூட்டு மாதிரி செய்யலாம். இது கூட கொஞ்சம் காய்கறிங்க, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து கொஞ்சம் பருப்பு சேர்த்து இதை வந்து கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் தொட்டுக்கவும் ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி இதை வந்து குழம்பாவும் செய்யலாம். பச்சை பட்டாணி கூட கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ணிட்டு நீங்கள் இதை காரக்குழம்பு மாதிரி வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நல்லா பன்னீர் குழம்பு சேர்த்து கிரேவி மாதிரி பண்ணலாம். அதுவும் இல்லைன்னா குருமாவும் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும். பச்சை பட்டாணியை வச்சு பருப்பு சாதமும் பண்ணலாம். பச்சை பட்டாணி பருப்பு சாதம் பண்ணலாம். இது கூட கொஞ்சம் பருப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி பச்சை பட்டாணி புலாவ் மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா பிரிஞ்சு மாதிரி கூட செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் பச்சை பட்டாணியை வந்து வடையாகவும் செஞ்சு சாப்பிடலாம். இதை வந்து ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதிலே கட்லெட் மாதிரியும் பண்ணி சாப்பிடலாம். கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். தேவையான அளவு எடுத்துக்கோங்க, அளவுக்கு அதிகமாக சாப்பிட வேண்டாம். இட்லி தோசைக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு பச்சை பட்டாணியை வச்சு சப்பாத்தி செய்யலாம். இது ரொம்ப சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், மிளகாய் தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி அதே மாதிரி தோசை, இட்லிக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இதே பச்சை பட்டாணியை வச்சு நம்ம வந்து தோசை கூட செய்யலாம். அதுவும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி அப்பம் கூட செய்யலாம். நம்ம வந்து அப்பம்னா நாங்கள் வந்து குழி பணியாரம் மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஆப்பம் டைப் கூட நீங்கள் பண்ணலாம். பச்சை பட்டாணியில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இத்தனை நன்மைகள் இதில் இருந்தாலும் இதை வந்து சாப்பிடும்போது தேவையான அளவு எடுத்துக்கோங்க, அளவுக்கு அதிகமாக வேண்டாம். ஏன்னா அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது இதில் வந்து செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் குறைஞ்ச அளவில் சரியான அளவில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பச்சை பட்டாணியை செய்யும்போது ஓவர் ஹீட்டில் குக் பண்ணாமல் மீடியமாக ஒரு சீரான வெப்பத்தில் குக் பண்ணி சாப்பிட்றது இதில் இருக்க ஊட்டச்சத்துக்கள் வெளியே போகாமல் நம்மளுக்கு கிடைக்க ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பச்சை பட்டாணியை சமையல் பண்ணும்போது இதில் எண்ணெயும் மசாலா பொருட்களும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்து சமைக்கும்போது நம்மளுக்கு அஜீரண கோளாறு பிரச்சனையெல்லாம் ஏற்படாமல் இருக்கும். இவ்வளோ நன்மைகள் இருக்கிற இந்த பச்சை பட்டாணியை நீங்களும் சாப்பிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.